இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வீராம்பட்டினம் முகத்வாரம் அருகே மாங்க்ரோவ் காட்டில் ஏற்பட்ட தீயை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் அணைத்தனர். சுனாமி பேரழிவின் பொழுது கடற்கரையில் வளர்ந்திருந்த அடர்ந்த மாங்க்ரோவ் காடுகள் தடுப்பு சுவராக நின்று சுனாமி அலைகளை தடுத்து கரையோரம் வாழும் மக்களை காத்தன. இதனால் சுனாமிக்கு பிறகு தமிழகம், புதுச்சேரி கடற்கரையோரங்களில் மாங்க்ரோவ் காடுகள் வளர்க்க அரசுகள் பரிந்துரை செய்தது. இதனை அடுத்து தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் ஏற்கனவே இருந்த மாங்க்ரோவ் காடுகளுடன் புதியதாக பல இடங்களில் மாங்க்ரோவ் செடிகள் நட்டு வளர்க்கப்பட்டது. அவை சிலரது சுயநலத்தால் அவ்வப்பொழுது அழிக்கப்பட்டும் வந்தது. இந்நிலையில் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தின் தெற்கு பக்கம் கரையோரம் மாங்க்ரோவ் மரங்களுடன் கருவேல மரங்களும் சேர்ந்து வளர்ந்திருந்தது. அப்பகுதியில் தனியார் படகு குழாம் அமைய உள்ளது. இதற்கிடையில் அரசு இடத்தில் இருந்த கருவேல மரங்கள் மற்றும் மாங்க்ரோவ் மரங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் யாரோ அழித்து ஒரே இடத்தில் குவித்து வைத்திருந்தனர். மேலும் வெட்டி குவித்து வைக்கப்பட்ட மரங்கள் திடீரென தீப்பற்றி எரிய துவங்கியது. இதில் அருகில் இருந்த கருவேல மரங்களும் மற்றும் மாங்க்ரோவ் மரங்களும் தீயில் கருகியது. மேலும் புதுச்சேரி மற்றும் கோரிமேடு தீயணைப்பு நிலையத்தில் இருந்து நிலைய அதிகாரி மனோகர், முன்னணி தீயணைப்பு வீரர் செல்வகுமார் தலைமையில் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் சென்று தீயை அணைக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டனர். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டும் வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.